ஓம் ஸ்ரீ லட்சுமி நாராயணா போற்றி. ஆன்மீக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் வட்டம் கொழுமணிவாக்கம் ஸ்ரீ லட்சுமி நாராயணர் ஆலயத்தில் வரும் 26ஆம் தேதி முதல் மிகவும் பிரசித்தி பெற்ற பெருமாளின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் விழா மிகவும் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. 10 நாட்கள் தொடர்ந்து நடைபெறும் இவ்விழாவில் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆச்சாரியர்களை கொண்டு நாலாயிர திவ்ய பிரபந்தம் விழா நடக்கிறது. அன்னதானம் நடக்கிறது. 10 நாட்களும் சிறப்பான அன்னதானம் அமுதமாக வழங்கப்படுகிறது. பக்தர்கள் அனைவரும் இதை பார்த்து கொழுமணிவாக்கம் ஸ்ரீ லட்சுமி நாராயணர் அருளை பெற்று அனைத்து செல்வ வளங்களை பெற்று வாழ அன்போடு உங்களை அழைக்கின்றோம். அனைவரும் வாருங்கள், கொழுமணிவாக்கம் ஸ்ரீ லட்சுமி நாராயணர் தரிசனம் பெற. தினமும் காலை, மாலை, மதியம் என்று உணவு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. பிரசாதத்தை பெற்று ஸ்ரீ லட்சுமி நாராயணர் அருளை பெற அனைவரும் வாருங்கள். ஸ்ரீ கொழுமணிவாக்கம் லட்சுமி நாராயணர் தரிசனம் பெற. ஓம் நமோ நாராயணா போற்றி. ஓம் ஸ்ரீ லட்சுமி நாராயணா போற்றி. ஓம் ஸ்ரீ கொழுமணிவாக்கம் அருள் புரியும் ஸ்ரீ லட்சுமி நாராயணா போற்றி. நாலாயிர திவ்ய பிரபந்தம் விழாவைக்கான பக்தர்களே அனைவரும் வாருங்கள். பெருமாள் அருள் பெறுங்கள், லட்சுமி கடாட்சம் பெறுங்கள். அனைவருக்கும் வணக்கம், நன்றி. ஓம் நமோ நாராயணா போற்றி. ஓம் ஸ்ரீ கொழுமணிவாக்கம் லட்சுமி நாராயணா போற்றி. கொழுமணிவாக்கம் ஸ்ரீ லட்சுமி நாராயணன் ஆலய தொடர்புக்கு திரு செல்வ கமலக்கண்ணன் அவர்கள். அலைபேசி எண் 9282128109.